மேலே மேலே ஆ இங்கே இருக்கு, இங்கே இருக்கு.
யார் அரைச்சி
ஏன்
எல்லாத்தையும் அப்படியே விட்டு பாருப்பா.
என்னதுப்பா இது?
தண்ணி விட்டு போயிடுறேன்.
இது எங்க?
இதா அது மதுரையில் அடிச்சுப்பா
யாருக்கு புலி அங்குது?
போட்டான்னு
புலி அங்குது.
கூப்பிடு புளிய.
போ.
ஏய்
சாரி சொன்னா கேளுப்பா, கீழே உட்காந்து.
எந்த ஒண்ணுக்கு?
எனக்கா? இது எனக்கு. ஏய்
நாளைக்கு அது ஒரு சாக்கு வச்சுப்போம்.
எப்படியா அதுக்கப்புறம்
என்னப்பா சாப்பிட்ற?
ஐயா.
கிணத்து தண்ணி ஊற்றுனாங்கன்னு வாங்க. எத்தனை இருபது கேன் இருபது ரூபாய் தானே? நூற்றம்பது ரூபா ஆகும், அவ்வளோதான்.
ஒன்றும் நாலு கேன் எடுத்தா போதும். மூணு.
சொல்லு, ஆக்ஷன் சொல்லு.
Action king, action ready.
இது சரி பண்ணுவாங்களா? அது கேளு.
ம்
அப்படி இருந்து போட்டு
அந்த இஞ்சி போதுமான்னு கேளு. அண்ணா, அந்த இஞ்சி போதுமா?
இல்லைன்னா விட மாட்டாங்க.
எல்லாமே ஊற்றுதுல தண்ணியா?
எப்படி போட்டுருவாங்க எல்லாமே.
அவங்க கொஞ்சம் நெய் கடைசி.
ம் குளிக்கிறேன். ஏன் பாரி சோகமாக்குறீங்க? என்னாச்சு தங்கம்? தாத்தா விட்டு போயிட்டாங்களா? பரி தாத்தா விட்டு போயிடுச்சா? நம்ம வண்டியில் போகலாமா? வாப்பா வாப்பா, மேலே வாப்பா. அது அது
தக்காளி.
தக்காளி இல்லைப்பா, பிரியாணிப்பா.
ம் ம்
briyani. இங்கே இருக்கிறேம்மா.
எடி இது கோழி, குஞ்சு கோழி,
என்ன கோழி இல்ல
எங்கிட்ட உங்கிட்ட தான் வந்தேன். என்ன பண்றீங்க பாரி உள்ள? என்ன பண்றீங்க உள்ள?
குஞ்சு கோழி பார்க்கலாம்.
கோழி பார்க்குறியா?
ம் ம்
இங்க பாரு, சிக்கன் briyani செய்கிறாங்களா?
ம் ம்
briyani.
கதி கதி தண்ணி யார் ஊற்றுது?
புலி
என்ன புலி?
அந்த புலி
நம்ம புலி.
அப்பாடா அப்பாடா. எனக்கு ஒன்று கூட அப்பா. நம்ம போய் தண்ணி கட்டலாம் வா.
எங்கேயும் போகல, இங்கே தான்.
அங்கதான் தண்ணி எடுத்துட்டு நம்ம கைனி கட்டலாம்.
உன் பக்கத்தலமா
ஆ போய் பார்க்கலாமா? சரி, அப்பா கிட்ட சொல்லிடு, நான் போய் தண்ணி பார்த்துட்டு வரேன்னு சொல்லிடு.
தண்ணி பார்த்துட்டு வரேன்.
ஆ சரிப்பா, போயிட்டாப்பா.
பாய் சொல்லிடு.
நீ விட்டு போற.
எல்லாம் விட்டுலாம் போகிறதில்ல, அங்கே வராங்க தண்ணி பார்க்கறதால சொல்லிடு.
நான் விட்டு போக மாட்டேன், விட்டு போக மாட்டேன்.
சரி பாய் அப்பான்னு சொல்லு.
பாய் பாய்.
பாப்பா.
ஆ சரி.
ஆ
பசங்க எத்தனை வைக்கிறீங்க? நான் எத்தனை வரோம்.
ம்
எங்கள் மாதிரி ரோட்டுக்கு இது கும்மத்தில் போட்டுருக்கீங்களா?
ஆ முட்டை இருக்கு.
ஆ எதுக்கு விறகெல்லாம்?
கரெக்டாக சொல்லணும்.
Okay okay. இல்லை
நானும் மாஸ்டர் தான்.
புலி
எப்படியா இருந்தாலும் அழுவா, பட் கொஞ்சம் ஃப்ரீயா அழுவா. தூக்கத்துக்கு.
எங்க பாருங்க, இப்ப என்ன வேலை?
ரெடியாக வாயா.
ஓடுறா, ஒரு செகண்ட் வாங்கி தகல்றா.
சரிடா சரிடாம்மா. வைக்கிறேன் இருமா.
இங்கே பாருப்பா பரி. ஏய், ரெடி ஆயிட்டியா? எப்படி இருக்க?
சூப்பரா இருக்கிறேன்.
ம், சரிப்பா சரிப்பா. ஏய்,
வெங்காயம் எங்க இருக்கு?
இல்லை, உள்ள இருக்கு, உள்ள இருக்கு.
அங்க பாரு, அங்க பாரு, அப்பாவை பாரு.
தங்க பிள்ளை உள்ள வாப்பா. மாமா வண்டி.
அம்மா நீங்க சாப்பிடுவீங்களா? இருக்கட்டுமா வேண்டாமா?
வர வர வர.
சரி வா, சரி வந்துரு, சரி வந்துரு. நூக்கிட்டா
ஜன்னல் கம்பியில் கட்டிருங்க.
எங்களை உட்கார வச்சுக்கடா, சின்ன வருதா?
நான் வரல.
நாங்க உட்காரப்பா.
உங்களுக்கு தண்ணி குடியா?
எடுத்துடுறா.
போய் வெளியே எடுத்துக்கலாமா? என்ன பண்றீங்க மாமா?
பிளேட்.
இல்ல, இது எடுத்துனே போ.
சைக்கிள் இங்கே தான் ஓட்ட போகிறப்பா.
அவள்
கேக்கு.
இந்த கையில போடு.
அத்தை கூட்டிட்டு வா.
மா வா போயிருவா.
வாங்க.
வந்து
மாமா எங்கக்கா?
அப்படி போட முடியாது.
ஏ பாடுங்க. Happy birthday. Happy birthday to you. Happy birthday.
சென்ட்ரா சென்ட்ரா இந்த இந்த கையில மாத்தி. அப்படியே மூணு பேர் பாருங்க. ஒரே நிமிஷம் மூணு பேர் பாருங்க. ரெடி அப்படியே இருங்க. இங்க பார்க்கலாம். சும்மா கட் பண்ற மாதிரி ஒரு லுக் மட்டும் பாருங்க. இங்க இங்க பாருங்க. இங்க பாருங்க. அப்படியே ஊட்டிட்டே பாருங்க. ஊட்டிட்டே பாருங்க. ஓகே. அப்படியே இருங்க. ரெடி இங்க பாருங்க ஐயா. அப்படியே இருங்க.
ராகுல் எடுத்துரு.
ஆ
நல்லா
ம்.
ரெடி ரெடி. கொஞ்சம்
ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
சாப்பிடலாம். பசியா இருக்கவங்க யார் வேணாலும் சாப்பிடலாம். ஆமாண்டா.
நான் நீனா?
ஐயோ
ஏ பாரு, இங்க பாரு, உங்க அப்பா இங்க பாரு, ஓடியாங்க இங்க பாரு.
நடுவுல இந்த கௌஷிக் வந்தா.
இவரே
இங்க பாரு, ஓட்ட சொல்லாத உங்க அப்பா.
அங்க பாரு, அங்க பாரு.
அங்க பாரு, அங்க பாரு, போடா. இங்க பாரு பாரி, அங்க பாரு.
இந்த பாரு அம்மாவுக்கு பாரு, பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
அங்க பாரு, அங்க பாரு.
ம் பார்க்கல.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.